Sai score.
தமராக்கி வளையப்பட்டி ரெடியா இருக்கணே, ஆமா வந்துருங்க. அடுத்த ரவுண்டு.
மாபெரும் கபடி போட்டி. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஆண்டிப்பட்டி புதூர் கிராமம் சுந்தரமாலிங்கம் நினைவாக புதிய பாய்ஸ் புதூர் கபடி நடத்தும் மாபெரும் இரண்டாம் ஆண்டு கபடி போட்டி. நாள் 6/1/2024 சனிக்கிழமை இரவு 7 மணி. இடம் ஆண்டிப்பட்டி புதூர். எடை 60,900. கேப்டன் டு கேப்டன். முதல் பரிசு 12,001. இரண்டாம் பரிசு, முதல் பரிசு 12,001, இரண்டாம் பரிசு 10,001, மூன்றாம் பரிசு 8,001, நான்காம் பரிசு 6,001, 5 6 7 8 2000 பரிசு.
லைன் நம்பர் இல்லப்பா, லைன் நம்பர் இல்லைங்க. ரெண்டு சைடு ஆள் நில்லுங்க. அங்கிட்ட ஆள் நிக்கிறாங்க வசதி. அங்க ஒரு ஆள் நில்றா தம்பி, அங்க நில்பா, அங்க ஆள் இல்ல.
அனைத்து பரிசுகளுக்கும் கோப்பை வழங்கப்படும். கோப்பை வழங்கப்படும். இவன் சுந்தரமாலிங்கம் நினைவாக புதிய பாய்ஸ் புதூர் ஆண்டிப்பட்டி. முதல் பரிசு 12, இரண்டாம் பரிசு 10, மூன்றாம் பரிசு 8, நான்காம் பரிசு 6, 5 6 7 8, 2000 2000 2000. அனைத்து பரிசுகளும் கோப்பை வழங்கப்படும். நான் இதற்கு அடுத்தபடியாக விளையாடி தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி நாடு இ வளையப்பட்டி வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னா இ வளையப்பட்டி தமராக்கி வந்துருங்க. இந்த ரவுண்டு முடிந்த மறு நிமிடமே.
என்ன டைமர்? என்ன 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 நவீனு? சத்தியம் அது முடிஞ்சு அப்போதே வாங்கிருக்கலாம். சத்தியம் இருந்தா எடுத்துக்க, இருந்தா எடுத்துக்க. வா, நான் கையிலே கூட அவுத்து.
ஏய் கத்தாயப்பா, யாருப்பா இது? ஐநூனா
அமைதி காக்கவும். ஆடியன்ஸ் அமைதியா இருக்கும்பா கொஞ்சம்.
கையில் வைங்க, கையில் வைங்க, பிளேயரை கையில்
தூக்கி விடலாம், தூக்கி விடு.
தூக்கி அண்ணே தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. கமிட்டி
அண்ணே தண்ணி கொடுக்க கமிட்டில ஆள் இருக்குனே, தயவு செஞ்சு குமார் டீம் நீங்க உள்ள வராதீங்க.
லாக்னா மறுபடியும் மஸ்ட் எடுத்து யார்ட்டையும் கேட்கு. ஒன்றும் செகண்ட் எடுப்பாங்க. இப்படி போட்டால் நம்ம இதாகி போயிருமா?
இதான் போட்டுருக்கான் பாத்தியா? பாயிண்ட்னா அது டாக்னா அது கிரவுண்ட். டேய் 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 டேய்.
தூக்கி விட்டா, தூக்கி விடு.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் 1-1. குமாரப்பட்டி 1, அரிட்டாப்பட்டி 1. அண்ணா கொஞ்சம் தள்ளி உட்காருங்கண்ணே. அண்ணே தம்பி கொஞ்சம் காலம் முடக்குங்க, பிள்ளையர் உட்கார மாதிரி. அரிட்டாப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள் அடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இப்பதானே 5க்கு இருக்கு. என்ன பண்றது? இப்படி வைக்க முடியாதுல்ல. நீ எந்த அந்த மாதிரி விழுந்துரும்ல, மாற்றி வைப்போம்.
First time Kumarapatti. Arittapatti 3 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே அண்ணே என்னண்ணே?
Third raid, third raid, third raid. Kumarapatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மணி எங்க இருந்தாலும் கமிட்டியினரும் டாடாச்சி மணி. அரிட்டாபட்டி 3 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். எங்களுக்கு வாகனம் உபயோகம் செய்த எங்களின் தளபதி மணி அவர்களுக்கு எங்களின் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூக்கி வேணா, தூக்கி விடு, தூக்கி விடு.
உங்கள் சேவை எங்களுக்கு தேவை என்றும். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். குமாரப்பட்டி 3, அரிட்டாபட்டி 3. நீயா நானா. இதற்கு அடுத்தபடியாக விட வேண்டிய அணியினர் தமராக்கி வளையப்பட்டி. ரெடியாருங்கண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னே உள்ள வந்துருங்க. எங்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கிய ஐடி பாய் சென்னை அவர்களுக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். Time out Thamaraki, first half first time out.
எந்த அளவு?
Arittapatti 4, Kumarapatti 3.
தெரியலையே. இல்லையே, கணக்கு பார்க்குறாங்கண்ணா, கணக்கு பார்க்குறாங்க. கணக்கை பார்த்துட்டு உடனடியாக வரோம் கமிட்டி.
கையில வேணாம், கையில வேணாம், கையில வேணாம், கையில வேணாம்.
அண்ணே கையில் வைங்கண்ணே. அரிட்டாபட்டி 6, குமாரப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். ஈஸ்வரனே போடு விடுவாது, தள்ளாத, சும்மா இல்லை, நீ ஏற்கனவே முடியாம இருக்க பாவம், போட தள்ளாம.
சரத்து டைலாக் சொல்லுங்க. விசிறாம துல்லியமாக துல்லியமாக அடித்தரப்படும்.
ஏய்
ஒட்ட பிசுறு தட்டுதுடா, லைட்டா பிசுறு.
நீ வீட்டுக்கு
தேர்வு அரிட்டாபட்டிக்கு தேர்வு.
தேர்ட் 2 or die third. அரிட்டாபட்டினருக்கு 2 or die third. 2 புள்ளிகள்.
அண்ணா கொஞ்சம் அண்ணா கோச்சுக்காம பின்னாடி லைனை கொஞ்சம் தள்ளி அண்ணே, கோடு நிற்கிறீங்க அண்ணே, அடுத்த அப்படி சொல்லிடு அண்ணே, கொஞ்சம் தள்ளி கோட்டு நிற்கிறீங்க, கொஞ்சம் தள்ளிக்க, கொஞ்சம் தள்ளி மட்டும் அண்ணே, கோச்சுக்கிறாம.
அரிட்டாபட்டி 8 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள்.
சூர்யா அந்த மைக்க குடு.
அரிட்டாபட்டி 11 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். First half side change. அண்ணே அப்படியே கூட்டத்தை கழுவுனானே, அப்படியே நில்லுங்கண்ணே, அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு போகாதீங்க அண்ணே. தமராக்கி வளையவட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சுனே வந்துருங்க. இந்த ரவுண்டு முடிந்த உடனே தமராக்கி வளையவட்டி வந்துருங்க. வெற்றிண்ணே காலை மடக்கிட்டு உட்காருண்ணே.
லைன் நம்பர்
குமாரவட்டி ரைடு, குமாரவட்டி.
குமாரப்பட்டி அண்ணா, குமாரப்பட்டி உங்க ரைட் அண்ணா. லைன் நம்பர் ஏ லைன் நம்பர் கீழே பாருப்பா.
அண்ணா வைண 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 வைண.
அண்ணா கையில் வைங்கண்ணே, கையில் வைங்கண்ணே.
ஏய் பாத்துடா கேமராடா.
அண்ணா அபிஷேகம் கொடுங்க.
தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா தம்பி.
எங்களின் அண்ணன் புவனேஸ்வர எலக்ட்ரிக்சல் ஓனர் அண்ணன் பன்னீரன் அவர்களே எங்களின் கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். எங்களின் ரேக்லா ஜாம்பவான் பன்னீர்செல்வம் அண்ணன் எங்க இருந்தாலும் உடனே கமிட்டிக்கு வரவும்.
மரக்கட்டு இடம் பார்த்து தெரியாம இருக்காருப்பா.
ஓட்டு வந்துட்டா உள்ள. ஆ அப்புறம்
அண்ணே தமராக்கி வளையவட்டி ரெடியா இருங்கண்ணே. ரவுண்டு முடிய போது ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்கண்ணே. எப்பயும் போல தமராக்கி வளையவட்டி குமாரபட்டி 3 வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி 13 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 2 பாயிண்ட்.
2 point Kumar.
Kumarapatti 5 வெற்றி புள்ளிகள், அரிட்டாபட்டி 13 வெற்றி புள்ளிகள்.
Time out Kumarapatti second half first time.
Second half first time Kumarapatti.
செந்தில் காலையில இருந்து சீட்டை விட்டு எந்திரிக்கல.
அந்த இடத்துல
ஏண்டா
கபடி நடத்தணும் தான் சொல்லி இறங்கி
கபடி நடத்துறியா? சரி, காலையில இருந்து நகலவே இல்லையா அவன் அந்த இடத்துல இருந்து? இது கூட போலையாடா?
தினேஷ் இடத்துல என்ன பண்ணி போட்டு நீங்கள் பேசும் வார்த்தையும்
ஐயோ, எப்படா இந்த ஆப்ரேட்டரா நீங்க?
அப்பப்ப ஆயிக்கிறோம்.
அப்பா வந்தாரான்னு ரைட்டு சொல்லல. இல்ல சார், முடிஞ்சா பேரு சரக்கு பேரை மட்டும் சொல்றேன். பாட்டில் மீதால
Third right. Kumarapatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஏய் தமர் இது
குமாரப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி 14 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். குமாரப்பட்டி 7, அரிட்டாப்பட்டி 14. அண்ணா தமராக்கி வளையவட்டி ரவுண்டு முடிய போனேன், ரவுண்டு முடிஞ்சு உள்ள வந்துருங்க. தமராக்கி வளையவட்டி
தேர்ட் ரைட்.
கடைசி 5 நிமிடம். இரு ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். அரிட்டாப்பட்டி 15 வெற்றி புள்ளிகள், குமாரப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள். சிறப்பாக ஆட்டம். இரண்டும் தலை சிறந்த அணிகள். Second half second time out Kumarapatti. அண்ணே குமாரப்பட்டி கேப்டன் டைம் அவுட் ஓவர்னே. குமாரப்பட்டி 9 வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி 15 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே குமாரப்பட்டி டைம் அவுட் ஓவர்னு 2 டைம் அவுட் வாங்கிட்டீங்க. Time out over Kumarapatti, no more time out. 2 time out வாங்கிட்டீங்க, no more time. Line number ரெடியாக இருந்துங்க. அச்சு லைன் நம்பர் பாரு, எந்திரிச்சு இல்லை உட்காரணும். கடைசி 4 நிமிடம். இரு ஆட்டாளர்கள் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். குமாரப்பட்டி 9, அரிட்டாப்பட்டி 15. Time out Arittapatti.
Time out.
Second half first time out Arittapatti.
Out of player வெளியே நில்லுங்க.
அண்ணே அவுட் ஆஃப் பிளேயர் வெளியே நிற்பீங்களா? நானே அவுட் ஆஃப் பிளேயர் அஜித்தனே கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
தேர்ட் ரைடு அரிட்டாப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
குமாரப்பட்டி 9, அரிட்டாப்பட்டி 15.
தேர்ட் ரைடு கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். குமாரப்பட்டி 9, அரிட்டாப்பட்டி 17.
ஏன்டா தேடுற இந்த 3 நிமிஷம் தேட வேண்டியது யார்
குமாரப்பட்டி 10 வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி 17 வெற்றி புள்ளிகள். கடுமையான போராட்டம் இரண்டு அணிகளுக்கு.
பாயிண்ட் எடுத்துட்டாங்க. பாயிண்ட் நீ எதுக்கு போடுற? ஏய் மண்ணே எந்திரிச்சு போச்சுடும். இருடா.
கடைசி 2 நிமிடம். இரு அணி ஆட்டக்காரர்கள் கடைசி 2 நிமிடம். குமாரப்பட்டி 10, அரிட்டாப்பட்டி 17.
தமராக்கி வளையப்பட்டி அண்ணா ரெடியா இருங்க, மேட்ச் முடிய போகுது.
குமாரப்பட்டி 11 வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி 17 வெற்றி புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடம். இரு ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். குமாரப்பட்டி 11 வெற்றி புள்ளிகள், அரிட்டாப்பட்டி 17 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கங்க.
குமாரப்பட்டி 12, அரிட்டாப்பட்டி 17. குமாரப்பட்டி
தேர்ட் ரைட் அரிட்டாப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
Third
முதலே சொல்ல முடியாது.
அரிட்டாப்பட்டி 18, குமாரப்பட்டி 12.
டைமர் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ எதுக்கு அமைக்கிறது? அது ஒர்க் ஆகாட்டி அவங்க பார்த்துக்கலாம்.
Win by Arittapatti.
Win by Arittapatti.
சிறப்பாக விளையாடிய குமாரப்பட்டி அணியினருக்கு சிறப்பு பரிசு கட்டில் வழங்கப்படுகிறார். டீம்.